பூட்டிட்டாங்க. ஆ
இந்த
சொல்லு, போ போ.
மாடு ஓட்டிக்கோங்க. கொடிய ரோடு. பச்சை கொடிக்க எக்காரம் கொண்டு மாட்டை பிடிக்காதீங்க. தயவு செய்து உங்க நல்லதுதான் சொல்றேன். பச்சை கொடிக்கல எக்காரம் கொண்டு மாட்டை பிடிக்காதீங்க.
அண்ணே போட்டு
போடு, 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 டிரைவரை போடு, போடு.
ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் மற்றும் காளியம்மன் மற்றும் கருப்பசாமி போட்டு போடு, போட்டு, போட்டு,
அதான் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மெதுவா மெதுவா மெதுவா
எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வண்டியில கவனமா பிடிச்சுக்கோங்க. மரம் இருக்கு பாத்துக்கோங்க. வேட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, ஆபத்தான வளைவு, வளைவு, வளைவு.
ஓடிக்கண்ணே அப்படியே.
ஆமா டிரைவரே பத்து பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டு இருப்பது செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம்.
ஆ ரைட்ண்ணே போட்டும், சும்மா ஏற்றுங்க.
உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோஹன் ரோஹித் குமரட்டியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருமணசாமி பிச்சமணி நினைவு கணேசன் நோட்டப்பிடார தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு. போட்டு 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 போட்டு. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஓடாத ஓடாத தம்பி, கருச்சட்டா செல்லச்சாமி நிப்பாட்டு, செல்லச்சாமி நிப்பாட்டுங்க. அண்ணே ஓடி வந்து பறிச்சுக்கிறேன், உன் மாட்டுக்கு பாத்துக்கோ. ஓடி வந்து உன் மாட்டு பறிச்சுக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்ன மாட்டணி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். வந்து சிரமப்பட்டேன். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். கணேசன் ஓட்ட பிடாரமா அழகர் அழகர் பெருமாள் மேட்டூர். அழகர் பெருமாள் மேட்டூர். ரோகன் ரோகித் குமரட்டியா பிரமா சாடி குமரன் நினைவாக சிவானி செக்கார குடியா முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரணி எஸ் செல்வ மனச ரெடியா.
போட்டும் போட்டும் அண்ணே போட்டும்.
உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாளக்குளம் நெல்லைப்பாளர் திருச்செந்தூர் தங்கொருத்தம்மன் துணை வேல்முருகன் கீழ நத்தமா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார் துணை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம். கணேசன் ஓட்டப்பிடாரம். தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வளைவு வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு. ரமன் தேவேந்திர சமுதாயத்திற்கு போட்டியப்பட்டா அருள்மிகு ஸ்ரீ பத்தர் காளியம்மன் மற்றும் கருப்பசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு வளைவு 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 வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு. போட்டு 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 போட்டு.
போட்டும்ண்ணே, இழுத்துக்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்க சிதமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா, சேத்தூர் ராயனா, சங்கரப்பேரி மாரி ராஜா, சதீஷா சுடலைமணியா. கடுமையான போராட்டம், கடுமையான ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கண்ணே, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கண்ணே.
செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாதிரை திருமலசாமி புத்தம்பட்டி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம். கணேசன் ஓட்டப்பிடாரம். தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் பிரமா. தேசவாட்டில் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகண்டோவின் குமரசியா பிரமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஒட்டகோபுரம் முனியசாமிகளை பதினெட்டாம் படி கருப்பசாமிகளை தாடிக்குமரன் நினைவாக சிவானி. தாடிக்குமரன் நினைவாக சிவானி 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 செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடிய. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டம் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சோலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாத்திரை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரா. அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரவித் குமரட்டியா பிரமா உதயம் துரைப்பாண்டிய நாவந்துலா உதயம் துரைப்பாண்டிய நாவந்துலா வெள்ளைப்பையாலே திருச்செந்தூர் கண்கொடுத்த மந்திரை வேல்முருகன் கீழே நத்தமா.
ஆ ரைட்ண்ணா ரைட் ஓடி. இது அட்வான்ஸாக ஓடிக்கணே.
போட்டு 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 காசினேஷ் முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பது விழா வைரல் செய்தியிலானே. ஹலோ ஹலோ அடே வைரல் வீட்டுக்கா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். முதலாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கணேசன் நோட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டுண்ணே அண்ணே தள்ளி போடு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்கொடுத்த மந்திரி வேல்முருகன் கீழவந்த உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நிலையபாதா திருச்செந்தூர் நிலையபாதா திருச்செந்தூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன் கௌசிக் மேல மீனாட்சிபுரம் பொன் கௌசிக் மேல மீனாட்சிபுரம் சுடலைமணி சுடலைமணி பரமன் பச்சேரி சுடலைமணி பரமன் பச்சேரியா.
நடுவில் வச்சுக்கோண்ணே நடுவில் வச்சுக்கோ. போடு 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 தள்ளி போடு தள்ளி போடு தள்ளி போடு.
ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி சீவலப்பேரி காசியா. முதலாவது வந்து கொண்டு நான்காவது வந்து ஐந்தாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ராஜன் குமரஞ்சியா பிரமா முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரணி நான் செல்வம் அரசரணியா சிவானி சக்காரகுடியா.
அண்ணே, இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோண்ணே. கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ. முன்னாடி தள்ளி வச்சுக்கோண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாந்திரை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம் கணேசன் ஓட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் திருச்செந்தூர் கங்கருத்தம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம் வேல்முருகன் கீழநத்தா.
ஆ ரைட் அப்படியே
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் குமரெட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பெல்கௌசிக் மீனாட்சி சுடலைமணி பரமன் பச்சேரி சுடலைமணி பரமன் பச்சேரியா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரணி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி ரெஜினா ஆசிரியர் அரசரடி.
போட்டு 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 தள்ளி போட்டு.
ஏழாவது வந்து கொண்டிருப்பது காளி குமரன் நினைவாக சிவானி செக்காரகுடி சிவானி செக்காரகுடி. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சேலம்புரி காசியில ஓட்டுறது மேஜகுமார் தானே கிருஷ்ணமூர்த்தியில மேஜகுமார் தானே?
நான் இந்த சைடு வச்சுக்கணே, இந்த சைடு வைங்க. மாட்டை ஓட்டுனேன், இந்த ஒரு மாட்டை ஓட்டு.
ஆ ரைட் ரைட். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புறமன்
நாலுலேருந்து போவோம், நாலுலேருந்து போவோம். இது விட்டுருண்ணே, வெளியே போட்டு ஓட்டுனேன் ஓட்டுனேன் போட்டு. மாட்டை பிடிச்சா விட்டுருங்க. மாட்டை பிடிச்சுனா போயிருங்க, முன்னாடி போயிருங்க. என்ன? ஆ போட்டு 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 போங்க போங்க போட்டும். முன்னாடி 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 போடு, முன்னாடி போட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி வருகால தலை
ஆ ரைட் ரைட் போட்டோம். ஆ ரைட்டு, இந்த ஓரமாக போட்டோம். என்ன?
விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் புத்தூர் பாண்டியாபுரம் என் செல்வம் அரசரடி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடியா. வலியுறு வலியுறு பார்வையாக வலியுறு பார்வையாக வழி விடுங்க வழி விடுங்க வண்டிக்கு வழி விடுங்க. ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடிக்கணும் வருத கட்டிக்கணும் பச்சை கொடிக்கணும் வருத கட்டிக்கணும் பச்சை கொடிக்கணும் வருத கட்டிக்கணும் பச்சை கொடிக்கணும் வருத கட்டிக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார்துறை திருமலசாமி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரா தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் புறா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டிய நாளக்குலா நிலைத்துவாத திருச்செந்தூர் திருமுருகன்.
அது பார்த்து வீடியோ இந்த ஓரமாக தானே போகிறோம். என்ன போட்டு போட்டு போட்டுண்ணே. ஓட்ட ஓட்ட ஓட்டிங்க. நடுவில் வச்சுக்கணும், நடுவில் வச்சுக்கணும். ஆடு வச்சுக்கணும். ஓட்டிக்கணும், ஓட்டி தள்ளி ஓட்டிக்கணும், தள்ளி ஓட்டிக்க.
கொடி ரெடியாக வச்சுக்கோ. அந்த கொடுத்துட்டான். ஏ கொடுத்துட்டான். இந்த பின்னால் வரான்.
வாண்ணே வாண்ணே போங்க. போட்டு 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 சரி போட்டுண்ணே, தள்ளி போட்டு போட்டுண்ணே.
இது மூணே எடுப்புமா?
ம் அவ்வளோதான், போட்டும் முன்னாடி போ. ம் என்ன என்ன இதில் போட்டு, இதில் போட்டு.
ரைட்ண்ணே. ஆ ரைட்ண்ணே.
உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா நெல்லையப்பயாளா திருச்செந்தூர் கண்கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தா வேல்முருகன் கீழநத்தா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் முஜன் ரோஹித் குமரட்டியாபுரம் குமரட்டியாபுரம்.
ம் ரைட்ண்ணே.
முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி ரஜினா ஆசிரியர் அரசரடி எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். எல்லாம் வந்து கொண்டு கொடிக்கிறீங்க கொடிக்கிறீங்க கொடிக்கு கொடிக்கு யார் செலுத்தணும்னா ஆ சரி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னைக்கா என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா அழகுமுத்து ஐயனார் துணை திருமலசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாளந்துலா நெல்லையப்பயாளா திருச்செந்தூர் கண்கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம் வேல்முருகன் கீழநத்தம் போட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகை துணை சாரதி வரதான்.
அப்படியே ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே. நடுவில் வச்சுக்கண்ணே. போட்டோம் போட்டோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் முதல் ரோஹித் குமரட்டியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் துணை சாரதி சிங்கி. நான் தான் வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடிய எம் செல்வம் அரசரடி எம் செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் துணை சாரதி செல்வா. நான் தான் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர். ஐந்து வண்டிகள் தனியாக ஒன்பது வண்டியிலே ஐந்து வண்டிகள் தனியாக ஐந்து வண்டிகள் தனியாக முதலிடத்தை பிடிப்பதற்கு மறுநாள் தலை முருகேசா சக்கவால்புரம் செல்ல சாமியா.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. கொஞ்சம் ஓடிக்கண்ணே.
முதலிடத்தை பிடிப்பது வடி இருக்கிறது ரெண்டு வண்டி வண்டி இருக்கிறது ரெண்டு வண்டி வண்டி இருக்கிறதா. முதலிடத்தை தம்பி சேரிக்கு வண்டியில இருக்க தம்பி வண்டியில இருக்கோ கஜேந்திரன் வண்டியில இருக்கோ தம்பி கஜேந்திரன். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்ல சாமியா மறுகால் தலை முருகேசா மறுகால் தலை முருகேசா சக்கமால்புரம் செல்ல சாமியா. கணேச நோட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவாய் புறமா உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நெல்லையப்படாத திருச்செந்தூர் வேல்முருகன் கீழ நத்தாமா வரதனா கஜேந்திரனா செல்ல சாமியா முருகேசா முருகேசா செல்ல சாமியா எங்க பாத்துருவோம் முதலிடத்தை பிடிப்பதற்கா முதல்.
கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகு முத்து ஐயனார் துறை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டாப்பிடாரக.
போ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது துணைப்பாண்டிய நினைவாக நாகத்துள்ளா நெல்லைக்குழாங்கால திருச்செந்தூர் கண்கொடுத்த மாத்திரை வேல்முருகன் கீழநத்தம் வேல்முருகன் கீழநத்தம் சாரதி மருளார்களை முருகை துணைச்சாரதி வரதா வந்து கொண்டிருப்பது.
போட்டு போட்டு தள்ளி போட்டு. இந்த ரெண்டு மாடு விட்டுருமா? ரெண்டு மாடு விட்டுருமா? ஆ விட்டு மூணு நாலு எடுத்து அப்படியே ஓடிக்கணே. போட்டு போட்டு தள்ளி போட்டுண்ணே. ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே அண்ணே ஓடிக்கண்ணே. நடக்க ஆரம்பிச்சா போட்டுண்ணே போட்டுண்ணே முன்னாடி போட்டுண்ணே.
அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர், ரோகன் ரோகன் குமரட்டியா பிரமா
போட்டு தள்ளி போட்டு தள்ளி போ என்ன தள்ளி போனேன்.
கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா, பெருமை சேர்த்திடா. அழகுமுத்து ஐயனார்தனை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரா. தேவனுக்கு மகிமை கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி கஜேந்திரா. இரண்டாவது வந்து கொண்டிருக்கின்ற சாரதி மருகாத்தலை முருகை துணைச்சாரதி வரதா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல், மேட்டூர் ராயல் துணை சாரதி இங்கு. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு.
போட்டேன்.
சாயங்காலம் பூஜ்ஜியத்தை கொண்டிருக்க நாட்டுடைய இருவரும் வருமாறு உங்களை பணியும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் போட்டோம் வலை
வளைவு வளைவு வளைவு. பெருமன்பச்சேரி தேவேந்திர சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வெற்றி விநாயகர் மற்றும் காளியம்மன் மற்றும் கருப்பசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு முதல் முதல் பரிசு ஐம்பத்தையாயிரம் ஐம்பத்தையாயிரத்தை தட்டி செல்வதற்கு அழகுமுத்து ஐயனார்துறை திருமணசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம்.
போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு போட்டு தள்ளி போட்டு
தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் புறமா கங்கெடுத்த மந்தனை வேல்முருகன் கீழநத்த உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நெல்லையானோ திருச்செந்தூரா எங்க பாத்துருவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
ஓட்டினேன் கொஞ்சம் வரசா வரும் மாடு. போட்டு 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 போட்டு
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி.
ரைட் ரைட்.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஒன்பது வண்டியிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா.
அண்ணா ஃபோன் போட்டு எடுக்கலன்னா ஏதாவது வேலையில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்கண்ணே.
திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரா.
என்ன ஃபோன் போட்டு கூப்பிடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி கஜேந்திரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளங்களா நெல்லைப்பை அதாவது திருச்செந்தூர் கண்ணெடுத்தம்மன் துணை வேல்முருகன்.
வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கை ஓட்டிக்காங்க. மாடு கொஞ்சம் எச்சரிக்கை ஓட்டிக்காங்க, எச்சரிக்கை ஓட்டிக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தம்பியே கருத்துட்ட ஓடாத, ரொம்ப பரிசுல பேரா பாத்துக்கோ. ஓடாத ஓடாத பாத்துக்க சொல்லிட்டேன், ஓடாத. முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார் துறை திருமாசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம்.
ஓட்டுனே ஓட்டுனே ஏ ஓட்டுனே.
கணேசன் ஓட்டப்பிடாரா தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி கஜேந்திரா. இரண்டாவது ஓட்டி கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளத்துலா நெல்லையப்பராமா திருச்செந்தூர் வேல்முருகன் கேளநந்தா.
ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும்.
சாயங்காலம் பந்தயம் இருக்கு, சாயங்காலம் பந்தயம் இருக்கு. பந்தயக்கார அரசியல் பெருமைக்கு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வந்துருங்க.
ஓடு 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 ஓட்டுனே ஓட்டுனே ஓடு.
நாலு மணிக்கு தனியாக வந்துடுறோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது
அண்ணே அந்த மாட்டை விட்டுருவோமே.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாண்டிய பட்டா அருள்மிகு ஸ்ரீ வெற்றி விநாயகர் மற்றும் காளியம்மன் கருப்பசாமி திருக்கோவில் கொண்டு விழாவை முன்னிட்டு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஐம்பத்தி ஐயாயிரம் பரிசை
அண்ணே ஏற்றி நிப்பாட்டினே, ஏற்றி நிப்பாட்டினே, இதில் ஏற்றி நிப்பாட்டு. போங்கண்ணே. இல்லைங்க போட்டோம், இல்லை போட்டோம், போட்டுண்ணே, போட்டு போட்டு போட்டோம், தள்ளி போட்டோம்.
மகிமை கச்சேரி தளவாய்புரம் இணைந்த முதலாவதாக
வேண்டாம் வேண்டாம், அது இருக்கட்டும் இருக்கட்டும்.
உதயம் துரைப்பாண்டிய நாளத்துலா நெல்லைப்பாடா திருச்செந்தூர் கங்கருப்பம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம். முதல் பரிசை தட்டிச் சென்றது அழகுநகரம் இணைந்து முதல் பரிசை தட்டிச் சென்றது.
ஏ வாயோ.
உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாலந்துலா நெல்லைப்பாடா திருச்செந்தூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அழகர் பெருமாள் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் ரோகன் ரோஹித் குமரட்டியா பிரமா செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியா பிரமா எம் செல்வம் அரசரணி எம் எம் செல்வம் அரசரணி முருகன் ஆசிரியர் அரசரணி யார் யாரால
இல்லை பாப்பா.
மூன்றாவது இடத்தை பிடிப்பது அழகர் பெருமாள் மேட்டூர்.